வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு போலீஸ Scotland Yard போலீஸுக்கு இணையாக ஒப்பிடலாம், சந்தேகமே இல்லை. ஸ்பிளண்டிட் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குங்க. என்னன்னு சொல்லட்டுமா? 1962 ஒருத்தர் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸை ஜாயின் பண்றார். Promotion because of his honesty and integrity. Extension extension கொடுக்குறாங்க 70 வயசு வரைக்கும். சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அல்லது டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் வரைக்கும் வந்தார். ஏனென்றால் அவர் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தன்னுடைய முழு திறமையையும் அவர் ஒவ்வொரு கேஸ்லையும் காமிப்பார். அவருடைய பெயர் மிஸ்டர் நல்லம நாயுடு. இப்படி நல்லம நாயுடு தன்னுடைய வாழ்க்கையில காவல்துறையில சாதனை செய்வார் அப்படின்றத தீர்மானமாக தீர்க்கமாக பின்னாடி நடப்பதை முன்னாடியே சொன்னவர் சுவாமி சித்பவானந்தர். 1962 பிஎட் காலேஜ் திருச்சி மாவட்டத்தில் திருப்பராய்த்துறையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனம் சுவாமி சித்பவானந்தர் பிஎட் காலேஜ் நடத்திட்டு வரும்போது மிஸ்டர் நல்லம நாயுடு அப்போ ஒரு 22 வயது யங் மேன். அவர் நேஷனல் லெவல்ல பேஸ்கெட் பால் பிளேயர். அவர் அங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய ஸ்போர்ட்ஸ் கோட்டால அவருக்கு 3 வேலை கிடைக்குதுங்க. ஒன்னு ஸ்டேட் பேங்க்ல ஆபீசர் வேலை, ரெண்டாவது ரயில்வேஸ்ல ஆபீசர் வேலை, மூணாவது சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். ஒரே டைம்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது. இதுல சம்பளம் ரொம்ப குறைச்சி இருக்கிறது சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தான். இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப அவர் ஸ்டூடெண்ட். சாயங்காலம் 5 மணிக்கு போய் சுவாமி சித்பவானந்தர் முன்னாடி 3 அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் அவர் கொடுக்குறாரு. சாமி, நான் இதை எதை சூஸ் பண்றதுன்னு தெரியலையே சாமி அப்படின்னு சொல்றாரு. அப்ப சாமி அவரை பார்த்துட்டு, மிஸ்டர் நல்லம நாயுடு, நாளைக்கு காலையில் 5 மணிக்கு ப்ரேயர் இருக்கும்ல, அந்த ப்ரேயர்ல வந்து நீ உட்காரு, ப்ரேயர் முடிச்ச உடனே நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ப்ரேயர்ல போய் உட்கார்றாரு. ப்ரேயர் முடிச்ச உடனே அவர் சொல்றாரு, நீ சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் வேலைக்கு நீ போகணும், ஏனென்றால் எதிர்காலத்தில் நீ சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது அப்படின்றாரு. உண்மைதான். அவர் பின்னாடி எஸ்ஐயா சேர்ந்து டிஎஸ்பி ஆகும் போதெல்லாம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அவர் தான். தமிழ்நாட்டின் மிக முக்கிய 2 புள்ளிகள், அரசியல் புள்ளிகள், அவங்களது லஞ்ச லாவண்ய கேஸை விசாரிச்சதும் இவர் தான். அதுல ஒருத்தருக்கு தண்டனை கிடைச்சிச்சு, ஒருத்தருக்கு கிடைக்கல. இவர் போட்ட டிராஃப்ட் மாதிரி இன்னும் யாருமே போடலையா. அந்த டிராஃப்டை படிச்ச உடனே கன்விக்ஷன் கொடுத்ததாக சொல்றாங்க. அவ்வளவு ஒரு மிகப்பெரிய திறமசாலி காவல்துறையில சாதிக்க வேண்டும் என்று அவருக்கு இறைவன் அவருடைய பிளான்ல கட்டளையிட்டிருக்கிறார். அதை தீர்க்கமாக சத்தியமான வார்த்தைகளில் சொன்னவர் சுவாமி சித்பவானந்தர். அவர் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. மிஸ்டர் நல்லம நாயுடு நல்ல போலீஸ் ஆபீசர். வணக்கம்.